கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்மை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்த வல்லமையுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இயேசு அன்பானவர் ஊழியத்தின் சார்பாக உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த வருடம் முழுவதும் கண்மணி போல நம்மை பாதுகாத்த தேவன் இந்த புதிய வருஷத்தை காண செய்த தேவாதி தேவனுக்கு கொடாக்கொடி ஸ்தோத்திரங்கள் செலுத்துகிறேன். உங்கள் யாவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹல்லேலூயா. இந்த வருஷத்திலே தேவன் நம்மோடு இடைப்பட்ட வார்த்தை நிலைப்படுத்துவார். ஆம் பிரியமானவர்களே, உங்களையும் என்னையும் தேவன் தனக்கு சொந்தமாக ஜனமாக நிலைப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இந்த உலகத்திலே நாம் நிலையில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நிலையில்லாத ஒரு காரியத்திலே அலைந்து திரிந்து கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட அங்கலாய்ப்போடு கூட கடந்த வருடங்கள் முழுவதும் நம் வாழ்க்கை புரண்டு வந்திருந்தாலும் இந்த வருஷத்திலே தேவனையே நம்பி இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, உன்னை நான் நிலைப்படுத்துவேன் என்று எடுத்து வாசிப்போம். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவன் சொல்றார், அவர் கட்டளைகளை நாம் கை கொண்டு நடக்கும்போது நம்மளை அவருடைய சொந்த ஜனமாக நிலைப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நிலைப்படுத்துவார் அப்படின்னா he will establish என்று இங்கிலீஷ்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், அது நிறுவப்பட்டது என்று கூட சொல்லலாம். ஒரு ஒரு நிறுவனத்தை நிறுவிவார்கள் என்று சொல்லுவார்கள் இல்லையா? நிறுவனம் என்று சொல்லும்போது அது ஒரு நிலையானது, ஸ்திரப்படக்கூடியது என்று சொல்லலாம். அப்படிதான் பிரியமானவர்களே, நம்மை படைத்த தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், இந்த வருஷத்துல உங்களை நிலைப்படுத்துவேன். எத்தனை எத்தனையோ பேரு எனக்கு நிலையில்லாத வீடு, நிலையான ஒரு வீடு இல்லை, நிலையான ஒரு நல்ல சபை இல்லை, ஒரு வேலை ஸ்தலம் இல்லை, நிலையான வேலை இல்லை என்றெல்லாம் கூடி அங்கலாய்த்து கொண்டு அலைகிறீர்களா? இந்த வருஷத்திலே தேவன் உங்களை நிலைப்படுத்துவேன், நான் ஒரு காரியத்தை உன்னை நிறுவி தருவேன் என்று தேவன் வாக்கு கொடுக்கிறார். முதலாவதாக, இஸ்ரவேலாகிய என் ஜனத்தை நான் நிலைப்படுத்தி அவர்களுக்கு நானே தேவனாயிருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இரண்டாவதாக, உன் தலைமுறைகளை சந்ததிகளை நிலைப்படுத்துவேன் என்கிறார். மூன்றாவதாக, என் ஊழியக்காரரின் வார்த்தைகளை நிலைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தொடர்ந்து நாம் வாசிப்போம். முதலாவதாக, அவர் நம்மை நிலைப்படுத்துகிற தேவன். ஒன்று நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். உமது ஜனமாகிய இஸ்ரவேலர் என்றைக்கும் உமது ஜனமாய் இருக்கும்படிக்கு அவர்களை நிலைப்படுத்தி கர்த்தராகிய நீர்தாமே அவர்களுக்கு தேவனானீர்.
ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, ஆண் தேவன் ஆதியிலே மனிதர்களை படைத்து அந்த மனித வம்சத்திலே யாக்கோப் என்னும் இஸ்ரவேலை தனக்கு சொந்தமான ஜனமாக தெரிந்து கொண்டார். அவர் மூலமாய் வந்த இஸ்ரவேல் சந்ததியை அவர் வழி நடத்தி கொண்டு வந்தார். ஆகவேதான் அந்த அந்த ஜனங்களை தனக்காக வேர் பிரித்தெடுத்தார். அந்த இஸ்ரவேலின் தேவனுக்கு ஜனங்களுக்கு அவரே நானே தேவனாய் இருந்து உன்னை நடத்துவேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்து அவர்களை இம்மட்டுமாய் நடத்தி வருகிற தேவனா இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அதன் பிறகு இந்த உலகம் முழுவதும் நிரப்பப்பட்ட புறஜாதிகளா இருக்கிற எந்த மனுஷர்களா இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்களாய் அவருடைய சொந்த பிள்ளைகளாய் மாறுகிறானா யாவருக்கும் அவரே தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மை சொந்த ஜனமாக அவருடைய இரத்தத்தினாலே நம்மை மீட்டெடுக்கிறார். அப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ளாய் வருகிறதான ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் அவரே தேவனாய் இருக்கிறார். ஆகவே அன்றைக்கு இஸ்ரவேலருக்கு தேவனாய் இருந்தவர் இன்றைக்கும் புறஜாதியாய் இருந்த நமக்கும் ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நமக்கும் அவரே தேவனாய் இருக்கிறார். ஆகவே அவர் உன்னை எனக்கு சொந்தமாக ஜனமாக நிலைப்படுத்துவேன் என்று இன்றைக்கு உங்களுக்கும் வாக்கு கொடுக்கிறார். அன்றைக்கு இன்றைக்கு இஸ்ரவேலுக்கு வாக்கு கொடுத்த தேவன் இன்றைக்கு உங்களுக்கும் வாக்கு கொடுக்கிறார். இரண்டாவதாக உன் சந்ததியை நிலைப்படுத்துவேன் என்று தாவீதுக்கு தேவன் வாக்கு கொடுத்தார். சங்கீதம் எண்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் நாலாவது வசனத்திலே, என்றென்றைக்கும் உன் சந்ததியை நிலைப்படுத்தி தலைமுறை தலைமுறைக்கும் உன் சிங்காசனத்தை ஸ்தாபிப்பேன் என்று அவர்களோடு கூட சொன்னார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தாவீது கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் இருந்தார். ஆனால் அவன் பாவம் செய்தவன் ஆனபடியினாலே தேவனுடைய சமூகத்தில் அப்பொழுது வந்து சரணடையத்தக்க, தேவனிடத்தில் மண்டியிட்டு தன்னை அர்ப்பணிக்கத்தக்க ஒரு நல்ல ஒரு அனுபவத்துக்குள்ளே அவன் செல்லுவதாய் இருக்கிற இருந்ததுனாலே தேவன் அவரோடு கூட உடன்படிக்கை பண்ணினார். நான் உன் சந்ததியை தலைமுறை தலைமுறைக்கும் அதிலே சிங்காசனத்தை ஸ்தாபிப்பேன் என்று அவனுக்கு உடன்படிக்கை பண்ணினார். அப்படி உடன்படிக்கை பண்ணின அதே தேவன் தொடர்ந்து அவருடைய மகனாகிய சாலமோனை இஸ்ரவேல் தேசத்துக்கு ராஜாவை நிலைப்படுத்தினார். அதே வம்ச வழியிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் பிறந்து இன்றைக்கும் அவர் ராஜாதி ராஜாவாக வீற்றிருக்கிறார். இன்று தொடர்ந்து அந்த சம அந்த சமூகம் இன்றைக்கும் இஸ்ரவேலை ஆண்டு கொண்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, தாவீதை போல ஒருவேளை நாமும் தேவனுக்கு பிரியமில்லாதவர்களாய் அவர் விட்டு விலகி போன சூழ்நிலையில் அப்படிப்பட்ட அனுபவத்தில் நீங்கள் காணப்பட்டாலும் இந்த நாட்களிலே அவரை போலவே தேவனிடத்தில் சரணடையுங்கள். அவர் இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் நாம் இருக்கும்போது தேவனாகிய கர்த்தர் நம்முடைய சந்ததியும் நிலைப்படுத்துவார். தலைமுறை தலைமுறைக்கும் அவருடைய சிங்காசனம் தலைமுறையில் ஸ்தாபிக்கப்படும். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் பார்க்கிறோம், ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஆண்டவருக்குள்ளாய் வரும்போது இது தேவனுடைய மனுஷி, இது தேவனுடைய மனிதன் என்று சொல்லும் போது அவர்களுடைய சந்ததிகளுக்கும் நாம் பார்க்கிறோம், இந்த குடும்பம் தேவனுக்குரியது, இது இயேசுவை பின்பற்றுகிற குடும்பம், இது ஊழியக்கார குடும்பம், இது கிறிஸ்தவ குடும்பம் என்று நாங்கள் நான்கு தலைமுறையாய் நாங்கள் தேவனை வணங்குகிறவர்கள் என்றெல்லாம் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்தில கூட தீமோத்தேயுக்கு அவருடைய பாட்டியும் அம்மாவுடைய விசுவாசம் உனக்குள் இருக்கிறது என்று எடுத்துக்காட்டாக சொல்லப்பட்டுவது போல, நாம் தேவனுக்கு இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் நாம் வாழும்போது, ஆராதனை செய்கிற அனுபவம் உள்ள நல்ல ஒரு சந்ததியாய் நாம் வளரும் போது, நமக்கு பின்பாக உள்ள அதே சந்ததிக்கும் நமக்குள்ளா இருக்கிறதான நல்ல ஆவிக்குரிய விஷயங்கள் நாம் கடத்தி செல்ல வேண்டும். அப்படி செல்லும் போது அநேக தலைமுறைகளை தேவன் ஆசீர்வதிக்கிறவர். ஆண்டவர் சொல்லுகிறார் இல்லையா, ஒருவன் தேவனிடத்திற்கு அன்பு கூறும்போது ஆயிர தலைமுறைக்கும் இரக்கம் பாராட்டுவேன் என்று. தலைமுறை தலைமுறையாய் நம் குடும்பத்துக்கு தேவன் இரக்கம் பாராட்டுவார். தலைமுறை தலைமுறையாய் நம் குடும்பத்தை அவர் ஸ்தாபிப்பேன், நிலைப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிற தேவன் நிச்சயமாய் உங்கள் குடும்பங்களை இந்த வருஷத்திலே நிலைப்படுத்துவார். மூன்றாவதாக அவன் ஊழியக்காரின் வார்த்தைகளை அவர் நிலைப்படுத்துகிறவர். ஏசாயா நாற்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், நான் என் ஊழியக்காரரின் வார்த்தையை நிலைப்படுத்தி என் ஸ்தானாதிபதிகளின் ஆலோசனை நிறைவேற்றி குடியேற்றுவாய் என்று எருசலேமுக்கும் கட்டப்படுவீர்கள் என்று யூதாவின் பட்டணங்களுக்கும் சொல்லி அவர்களின் பாழான ஸ்தலங்களை எடு எடுப்பிக்கப்படுவார் என்று நாம் வாசிக்கிறோம். பாதி காலத்திலிருந்தே தேவன் அவருக்காய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியர்களை மோசே முதற்கொண்டு ஒவ்வொருவரிடமும் தேவன் ஜனங்களுக்கு ஏற்ற வார்த்தைகளை சொன்னார். அவர்கள் அதை கேட்டுக்கொண்டு ஜனங்களிடம் சொல்லி ஜனங்களை அப்படியாகவே ஆசிர்வதித்தார். இன்றைக்கும் தேவனுடைய பிள்ளைகளா இருப்பதோடு மாத்திரமல்லாமல் அவருடைய விசுவாசிகளையும் தாண்டி அவருடைய ஊழியத்தை செய்கிறதான ஒவ்வொரு ஊழியக்கார பிள்ளைகளுடைய வாயின் வார்த்தைகளை தேவன் நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். அவர்களுக்குள்ளாய் ஆண்டவர் சொல்லுகிற அந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கு சொல்லும் போது, ஆசீர்வதிக்கும் போது அது அப்படியே நடப்பதை நாம் பார்க்க முடியும். வியாதியிலிருந்து விடுதலை வருவதாக இயேசுவின் நாமத்தினாலே என்று சொல்லும் போது அவர்களுக்கு விடுதலை வருவதையும் சுகம் உண்டாவதாகியும் இயேசுவின் நாமத்தினால உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லும் போது அவர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பதையும் நாம் காண முடியும். ஆகவே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனுடைய ஊழியர்களாய் இருக்கும்போது அவருடைய வாயின் வார்த்தைகளால் தேவன் நமக்கு சொல்லுகிறதான வார்த்தைகள் மற்றவர்களுக்கும் அது ஆசீர்வாதமாய் மாறுகிறது. ஆகவே தேவன் ஊழியக்காரரின் வார்த்தைகளையும் அவர் நிலைப்படுத்துகிற நல்ல தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆ பிரியமானவர்களே, ஆகவே நம்மை நிலைப்படுத்தின தேவன், நம் சந்ததியை நிலைப்படுத்துகிற தேவன் நம் வார்த்தைகளையும் நிலைப்படுத்துகிறவராய் இருக்கிறார். இந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு வருவதற்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு நிபந்தனை. வேதம் சொல்லுகிறது அதே இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழியிலே நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உனக்கு தமக்கு சொந்த பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார் என்று வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்மை நிலைப்படுத்த வேண்டும் என்றால் நாம் அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்து அதை பின்பற்றி செல்ல வேண்டும் என்பதுதான் அந்த நிபந்தனை. பிரியமானவர்களே, கட்டளைகள் என்று சொல்லும் போது கமாண்ட்மெண்ட்ஸ் என்று நாம் பார்க்கிறோம். ஆணை, அதாவது தேவன் சொன்னதுக்கு அப்படியே கீழ்ப்படிய வேண்டும், எந்த நிபந்தனையும் இல்லாமல் கீழ்ப்படிய வேண்டும். அதை தான் இஸ்ரவேலருக்கு மோசே மூலமாய் தேவன் கொடுத்து ஒரு நீங்கள் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று தேவன் கட்டளையிட்டார். இஸ்ரவேலருக்கு தேவன் கொடுத்த அந்த பத்து கட்டளை மாத்திரமல்ல, புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அது இரண்டு பிரதான கற்பனைகளாக தேவன் நமக்கு கொடுத்தார். முதலாவது கற்பனை, உன் தேவனிடத்தில் நீ முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூற வேண்டும் என்று. இதற்கு இரண்டாம் கற்ப ஒப்பனையா இருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே தேவன் கட்டளையிட்டார். அந்த அந்த கற்பனைகளின்படி நாம் நடக்கும்போது தேவன் நிச்சயமா அதற்கேற்ற ஆசீர்வாதங்களை நமக்கு தருகிறார். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து பரமேறி போகும்போது கடைசி நாட்களில் சீஷர்களுக்கு ஒரு பிரதான கட்டளையை கொடுத்தார். நீங்கள் புறப்பட்டு போய் சகல சிருஷ்டிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர் உங்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் சகல முடிவு நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று அவர் வாக்கு கொடுத்தார். மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது இருபதுல சொன்ன அந்த வார்த்தையின்படி கர்த்தர் நமக்கு ஒரு பிரதான கட்டளை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, அந்த பிரதான கட்டளைகளை நாம் செய்யும் போது தேவன் நிச்சயமாய் நம்மை நிலைப்படுத்துவார். ஒரு உத்தம ஊழியனின் கதை. அரசாங்க சொத்தை காவல் செய்வதற்கு ஒரு ஐந்து போர் வீரர்கள் அந்த இடத்திலே ஒரு குளிருள்ள ஒரு இடத்திலே நிறுவ நிறுத்தப்பட்டார்கள். குளிர் அதிகமாக ஆக அவர்களால் தாங்க முடியாமல் அந்த க கட்டளையை அரசாங்க கட்டளையை மீறி அங்கிருந்து ஒவ்வொருவர்களாய் ஓட ஆரம்பித்தார்கள். அங்கே ஒரே ஒரு போர் வீரன் மாத்திரம் நான் அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று இருதய மன மனதோடு கூட மரணத்தையும் யோசிக்காமல் அப்படியே அங்கே நின்று கொண்டிருந்தான். ஆணி அடித்தது போல அங்கே நின்று கொண்டிருந்தான். அவன் அப்படி உறைந்து போனவனாய் காணப்பட்டான். ஐந்து மணி நேரத்துக்கு பிறகு அரசர் அந்த இடத்துல வரும்போது அதை பார்த்து வியந்து போனார். ஓடி போய் அந்த மனிதனை அப்படியே எடுத்து தன்னுடைய மடியில வைத்து இரக்கத்தோடு கூட அவர் அவனுக்கு உதவி செய்தார். ஒரு அசைவுமே இல்லாத இருந்த அந்த உடலிலே அவர் உதவி செய்ய ஆரம்பிக்கும் போது அவனுக்கு அவனுக்கு மீண்டும் அதிலிருந்து அவனுக்கு உயிர் வந்தது. அவன் எழுந்து உட்கார்ந்து பார்க்கும்போது தனக்கு முன்பாக அரசர் உட்கார்ந்ததை பார்த்து அவன் மிகவும் சந்தோஷப்பட்டான், வியப்பிலே ஆழ்த்தப்பட்டான். அந்த அரசரும் அந்த மனி அந்த போர் வீரனை கூட்டிக் கொண்டு ஊருக்கு சென்று அநேகர் முன்பாக அவனை கௌரவப்படுத்தினார். பிரதானிகளின் தலைவனாக மாற்றினார். சாதாரண போர் வீரனாக இருந்தவர் ஒரு போர் படைக்கு தலைவனாய் மாறினார். ஆம் பிரியமானவர்களே, உலகத்தில் இருக்கிறதான ஒரு ஊழியக்காரனே ஒரு அரசனுக்கு தன்னுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நாம நடக்கும்போது அதற்கேற்ற பலனை அடைவான் என்றால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கட்டளைகளை கீழ்ப்படிந்து செய்கிறதான ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் நிச்சயமாகவே அதற்கேற்ற பலன் உண்டு. ஆகவே கொஞ்ச காலத்துமா இருந்தாலும் அந்த கொஞ்ச காலத்திலே பாடுகளை அனுபவிக்கும் போது பொறுமையோடு கூட சகிப்புத்தன்மையோடு கூட ஓடும் போது நமக்கென்று ஜீவ கிரீடம் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராய் இருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக என்ற வார்த்தையின்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மகிமைக்கா மகிமைக்குள்ளாய் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பிலே நிலைத்திருந்து கொஞ்ச காலத்திலே பாடல்கள் வந்தாலும் நாம் தேவனுக்கென்று நிலையோடு கூட உறுதியோடு கூட ஊழியத்தை செய்யும் போது அவர் நம்மை ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்த வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வருஷத்திலே உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் உங்கள் வார்த்தைகளையும் தேவன் நிலைப்படுத்துவார். ஆண்டவர் சொன்ன கட்டளைகளின்படி நாம் கீழ்ப்படிந்து அவருடைய வேதத்தை வாசித்து ஆராதிக்கிற அனுபவத்தில அனுதினமும் நாம் வாழும்போது அதன்படி வாழ நம்மை அர்ப்பணித்து நாம் ஓடும்போது கர்த்தர் நிச்சயமா இந்த ஆசீர்வாதங்களை நமக்கு தருவார். இந்த உலகிலே நிலை நிலையான வாழ்க்கை மாத்திரமல்ல, பரலோகிலும் நமக்கு தேவன் நமக்கு நிலையான வீட்டை கட்டி வைத்திருக்கிறார். நிலையில் நிலையில்லாத இந்த உலகத்தை விட்டு நிலையான அந்த வாழ்க்கை வாழ நாம் ஓட்டத்திலே ஓடுவோம், நம்மை அர்ப்பணிப்போம். இந்த வருஷம் தேவன் நிச்சயமாய் உங்களை நிலைப்படுத்துவார். ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போம். பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, அந்த புதிய வருஷத்தை காண செய்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கடந்த மாதம் முழுவதும் எத்தனையோ ஆபத்துக்கள் பலவீனங்கள் மத்தியில் எங்கள் பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்பதுல எழுதின வார்த்தையின்படி உன்னை தன் சொந்த ஜனமாக தெரிந்து கொண்டு நிலைப்படுத்துவேன் என்று சொன்ன கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமக்காய் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நிலைப்படுத்தி தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நிலையான வீடு இல்லாதவர்களுக்கு இந்த வருஷத்துல வீட்டை கட்டி தருவீராக. சபை இல்லாதவர்களுக்கு சபையை கட்டி தருவீராக. ஆண்டவரே, வேலை இல்லாதவர்களுக்கு வேலையை கட் வேலையை தருவீராக. சொந்த பிசினஸ்க்கு இடம் வாங்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், ஆபீஸ் திறக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு அது அப்படியே ஆகும்படியாய் செபிக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொருவரும் இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய கட்டளையின்படி நடந்து நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. ஆண்டவரே, உம்மை அறியாத யாராய் இருந்தாலும் உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று அவர்களை ஏற்றுக்கொள்வீராக. உம்மை அவர்களை ஏற்றுக்கொண்டு நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை அவர்கள் பெற்றுக்கொள்வீராக. கர்த்தர் அப்படியே செய்ய போவதுக்காய் சோத்ரம் சோத்ரம் சோத்ரம். நாம மாத்திரம் மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். தடைகள் விலகி போவதாக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த வருஷத்திலே உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும் என்று கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தின்படி வருடம் முழுவதும் தேவன் என்னை வழி நடத்தினார். என் சுகவாழ்வு துளிர் துளிர்த்தது, என் ஊழியமும் துளிர்த்தது. அநேக காரியங்களிலே கர்த்தர் இந்த வருஷம் முழுவதுமாய் நடத்தினார். அவர் சமூகம் முன்பாக சென்றதையும் அவருடைய மகிமை என்னை தாங்கினதையும் என்னால் உணர முடிந்தது. அப்படியே அற்புதத்தை செய்த கர்த்தர் நிச்சயமா இந்த வருஷத்திலும் உங்கள் வாழ்க்கையை ஒரு நிலை உங்களை நிலைப்படுத்துவார் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த வார்த்தைகளை வைத்து செபியுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் அடுத்த வருஷம் உங்களை சாட்சியோடு கூட நிறுத்துவாராக.
Thank you, bye bye.